அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நாம் பிஆர்எம் கான்செப்ட் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த கான்செப்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ப்ரீ லான்ச்சிங் சொல்லிட்டு 4 மாதமாக ரன் ஆகிட்டு இருந்தது. ஓகேவா? ப்ரீ லான்ச்சிங்கில் 3 மந்த்துக்கு முன்னாடி ரன் ஆகிட்டு இருந்தது. இப்போ வந்து ரியல் வெர்ஷனில் கொண்டு வந்திருக்காங்க. ஆடி அமாவாசை நாள் அன்றைக்கி லான்ச் ஆச்சு. ஓகேங்களா? அன்றைக்கி இப்போ பிடிஎஃப் இந்த இப்போ நாளைக்கு முன்னாடி தான் வந்தது நமக்கு. ஆடி அமாவாசை அன்றைக்கி புது பிளான் லான்ச் பண்ணியிருக்காங்க. புதுசாக எல்லாம் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த கம்பெனி இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இப்போ ரியல் வெர்ஷனில் கம்மியான பேர் தான் இருக்காங்க. ஸோ இந்த கம்பெனி ஈரோட்டில் இருக்குங்க. தமிழ்நாட்டு கம்பெனி தான் இது. ஈரோடு மாவட்டத்தில் இருக்குது. லட்சுமி தேட்டர் ஆப்போசிட்டில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ நம்ம வெரிஃபை பண்ணி நிறைய நபர்கள் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அதனால தான் நாமளும் வந்து இந்த கான்செப்ட் எடுத்து பார்க்கலாம்னு சொல்லி எடுத்து பார்த்தோம். எடுத்து பார்த்ததுலேருந்து நம்ம வந்து விட்ரா எடுத்து பார்த்தாச்சு. ஓகேங்களா? விட்ராலாம் பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க. எம்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருக்காரு. டெய்லி மீட்டிங் வந்து டவுட் இருந்தால் டெய்லி டெலிகிராம் மீட்டிங் கனெக்ட் பண்ணுறாங்க மதியான டைமில். அப்போ நைட் டைமில் இப்போ பிளான் ப்ரெசன்டேஷன்லாம் போயிட்டுருக்குங்க. ஸோ இது வந்து கம்யூனிகேஷன்ஸ் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது இந்த கம்பெனியில். சரிங்களா? அதனால தான் இந்த கம்பெனி நம்ம எடுத்துருக்கோம். ஸோ 4-5 நாளாக வாட்ச் பண்ணிட்டு வெரிஃபை பண்ணிவிட்டு எடுத்துருக்கோம். ஓகேவா? இதெல்லாம் வெரிஃபை பண்ண கான்செப்ட். இதெல்லாம் வந்தால் நீங்கள் லாஸ் ஆக மாட்டீங்க. ஸோ பிஸ்னஸ் பிளான் பற்றி பார்க்கலாம். ப்ரெசன்டேஷன் பார்த்துடலாம். இந்த பிடிஎஃப்லாம் பார்த்துடலாமா? ஸோ கம்பெனிக்குள்ளே ஜாயினிங் பேக்கேஜ் பாருங்கள். 590 ரூபா இருக்குது, 1490 ரூபா இருக்குது. ஓகேங்களா? இது ரெண்டு பிளானில் ஏதோ ஒரு பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ என்னென்ன இன்கம் இருக்குன்னு பார்ப்போம். நீங்கள் ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணி உள்ளுக்குள்ளே வந்து கூட ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு பார்த்து ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். அதெல்லாம் பக்காவாக வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க நமக்கு. அதெல்லாம் கவலையே கிடையாது. நீ என்ன என் மூலிமா ஃபாலோ பண்ணினா கூட நான் வந்து பக்காவாக உங்களுக்கு ஃபாலோ பண்ணி கொடுப்பேன். எல்லாமே ஐடி ஆக்டிவேட் பண்ணி கொடுக்குறதுலாம் நம்மளோட கடமைகள். நீங்கள் என்கிட்ட விசேஷம் பண்ணிட்டு சொல்லுங்கள். சரியா? சொல்லிவிட்டு பண்ணுங்கள். இதுக்கெல்லாம் வாட்ஸ்அப் குரூப் வச்சு நாங்கள் வழி நடத்துவோம் இந்த பிஸ்னஸ் கான்செப்ட்டுக்கு. ஏன்னா இது வந்து ட்ரஸ்டட் கான்செப்ட், லாங் டைம் போகக்கூடிய ஒரு கான்செப்ட். ஓகேங்களா? தெளிவாக சொல்லிக்கிறேன். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய கான்செப்ட் சொல்லியிருக்கோம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா ட்ரஸ்டட் இல்லாத கான்செப்ட் இல்லை ஓன் ரிஸ்க்குன்னு சொல்லியிருப்பேன். இதில் நீங்கள் உங்கள் கேபிட்டலுக்கு அவங்களே வந்து கேரண்டி கொடுக்குறாங்க. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இந்த கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கிங் கான்செப்ட் தான். சரிங்களா? அதாவது ரெஃபர் பண்ணால் தான் இன்கம் எடுக்க முடியும். ரெஃபர் பண்ணாமல் இன்கம் வேணும் அப்படின்னா அவங்களுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் வந்து நீங்கள் போட்ட கேபிட்டல் மட்டும் அவங்க வந்து உறுதியாக தருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெஃபர் பண்ணி தான் ஏர்ன் பண்ணிக்கணும். சரிங்களா? அங்கே பாருங்கள், குளோபல் சேவிங் சொல்லிட்டு. ஸோ இதன் மூலிமா நீங்கள் சம்பாதிக்கலாம். ரெஃபர் பண்ணாத நபர்களும் இதுக்குள்ளே வந்து சம்பாதிக்கலாம். நீங்கள் இந்த பேக்கேஜ் கட்டி உள்ள வரீங்க, இல்லை இந்த பேக்கேஜ் கட்டி உள்ளே வரீங்க அப்படின்னா உங்களுக்கு ரீசார்ஜ் போர்ட்டல் ஒன்று ஏபிகே ஃபைல் மூலிமா இந்த கம்பெனி தந்துடுவாங்க. கூடிய விரைவில் ப்ளே ஸ்டோரில் லான்ச் ஆக போகுது. இப்போதைக்கு ஏபிகே ஃபைலாக வந்து கொடுக்குறாங்க. அதுக்குள்ளே பாருங்கள், இங்கே ஜூம் பண்ணி காட்டுறேன். ஸோ இதுக்குள்ளே எல்லாமே இருக்குது. எனக்கும் வந்து இது மாதிரி இதுக்கு தனியாக ஒரு ஐடி தராங்க. ஓகேங்களா? ஸோ லாகின்க்கு தனியாக ஒரு ஐடி, இதுக்கு தனியாக ஒரு ஐடி. ஸோ இதன் மூலிமா உங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். மொபைல் ரீசார்ஜ், டிடிஹெச் ரீசார்ஜ்லாம் நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும். இது வந்து லெவல் இன்கம்லாம் கிடையாது. அதாவது ரீசார்ஜ் பண்ணதுக்கு லெவல் இன்கம் கிடையாது. நீங்கள் செல்ஃபாக வந்து நீங்கள் ஒரு கடை வச்சுருந்தீங்கன்னாவோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து பிஎஸ்என்எலுக்கு 3% டிஸ்கவுண்ட்டு, ஜியோவுக்கு 1% டிஸ்கவுண்ட்டு. இதுலேயே வந்து எல்லாமே போட்டிருப்பாங்க. ஓகேவா? நீங்கள் இதுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னாவே தெரியும். மொபைல் ரீசார்ஜுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும், வந்திருக்கும். நீங்கள் ஆக்டிவேட் பண்ணால் தான் இது வருங்க. நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிட்டீங்க ஐடி 590 ரூபா கொடுத்து இல்லை 1490 ரூபா கொடுத்து ஆக்டிவேட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து இந்த போர்ட்டல் வந்து கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் Registration பண்ணி உள்ளுக்குள்ளே என்னென்ன ஆப்ஷன் இருக்குது நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணால் தான் இந்த போர்ட்டல் உங்களுக்கு தருவாங்க. இதன் மூலிமா நீங்கள் ஒரு தொழில் வாய்ப்பை ஏற்படுத்திக்கலாம், ஓகேங்களா? ஸோ இது ரீசார்ஜ் போர்ட்டல் தராங்க பார்த்தீங்களா, ஃப்ரீயாக, இது மூலிமா பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் யூட்டிலிட்டி, அதாவது இ காமர்ஸ், மினி இ காமர்ஸ்லாம் கொண்டு வர போகிறாங்க. அதே மாதிரி எல்ஐசி பாலிசிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே இருக்குது. நீங்கள் புதுசாக எல்ஐசி பாலிசி எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து 15% டிஸ்கவுண்ட் பண்ணி தராங்க. அதே மாதிரி ஹெல்த் பாலிசி எடுக்கிறீங்க அப்படின்னா 10% டிஸ்கவுண்ட் பண்ணி தராங்க. இது வந்து ஃப்ரீயாக வரக்கூடிய மெம்பர்ஸ்க்கு இவங்க பண்ணி தராங்க, சரிங்களா? ஓகே, ஸோ இதுக்குள்ளே எத்தனை இன்கம் இருக்குன்னு பார்க்கலாம். இப்போது அதாவது கேஷ்லாம் வந்து இன்ஸ்டண்ட்டாக வந்து வந்துட்டுருக்குங்க. அதாவது கொஞ்சம் கண்டிஷன்ஸ் பலமாக இருக்குது. கண்டிஷன்ஸ்லாம் போட்டால் தான் லாங் டைம் ரன் ஆகும்னு சொல்லி இந்த கண்டிஷன்லாம் போட்டிருக்காங்க, சரிங்களா? அதாவது இந்த பேக்கேஜில் நீங்கள் வரீங்க, உடனடியாக ஐடியெலாம் ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துட்றாங்க. 1 ஹவருக்குள்ளே ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஒரு ரெஃபல், இதில் ஒரு ரெஃபல் கொடுக்குறீங்க அப்படின்னா 200 ருபீஸ் கிடைக்கும். இதில் ஒரு ரெஃபல் கொடுக்குறீங்க அப்படின்னா 500 ருபீஸ் கிடைக்கும் ஸ்பான்சர் இன்கமாக, சரிங்களா? இது வந்து ஒன் டைம் கிடைக்கக்கூடிய ஸ்பான்சர் இன்கம் தாங்க. இது வந்து ஒர்க் பண்ணால் தான் நம்ம ரெஃபர் பண்ணுறோம் பார்த்தீங்களா. ஒரு 10 பேர்த்த ரெஃபர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த 10 பேரும் 10 10 பேர் சேர்த்துட்டு போயிட்டே இருந்தாங்க அப்படின்னா நமக்கு இன்கம் கிடைக்கும், சரிங்களா? அந்த மாதிரி எத்தனை பேர் வேணால் சேர்க்கலாம். ஒரு நபர் கூட சேர்த்து நீங்கள் டீம் எடுக்கலாம், அது மாதிரி கூட பண்ணிக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 மடங்கு ஏர்ன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரீடாப் அப் பண்ணணும். அதே பிளானுக்கு ரீடாப் அப் பண்ண தேவை கிடையாது. நம்ம வாலெட்டில் மணி ஆட் ஆகிட்டே இருக்கும். 5 மடங்கு இதில் நீங்கள் 600 ரூபா பிளான் உள்ள வரீங்க, 5 மடங்கு ஏர்ன் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் அதாவது 10 ரெஃபர் கொடுத்தா 5 மடங்கு ஏர்ன் பண்ணலாம், ஓகேவா? நீங்கள் ஒரு ரெஃபல் கொடுத்தா, 2 ரெஃபல் கொடுத்தா ஒரு டபுளாக ஏர்ன் பண்ணலாம். அந்த மாதிரி செட் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து full and full working concept, long time run பண்ணக்கூடிய கான்செப்ட், சரிங்களா? இது வரைக்கும் நம்ம அந்த மாதிரி கான்செப்ட் நான் எடுத்ததில்லை. ஏன்னா மக்கள் வந்து அதிகமான மக்கள் வந்து விரும்புறது செல்ஃப் இன்கம் கான்செப்ட் தான். அதில் நிறையா கம்பெனி பார்த்துட்டோம், எல்லாமே க்ளோஸ் பண்ண க்ளோஸ் பண்ண போயிட்டுருக்காங்க. இது நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய கான்செப்டில் வந்தீங்க, எல்லாமே ரியல் பர்சனாக வந்தீங்க அப்படின்னா வரக்கூடிய மக்கள் எல்லாமே ஒரு 10 ரெஃபல் 15 ரெஃபல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ராயல்ட்டி இன்கம்லாம் கிடைக்கும், சரிங்களா? அதுதான் சொல்கிறோம். இதெல்லாம் லாங் டைம் போகக்கூடிய கான்செப்ட் இது. இப்போ ஓகே, டைப்ஸ் ஆஃப் இன்கம் பார்த்தலாம். நம்ம குளோபல் சேவிங் போனஸ் இருக்குது, லெவல் இன்கம் இருக்குது, 6 லெவல் இன்கம் இருக்குது, ஓகேவா? ஸோ பிஆர்எம் இன்கம் 20 லெவல் இருக்குது, ரீடாப் அப் இன்கம் 10 லெவல் இருக்குது. ஸோ மந்த்லி இன்சென்டிவ் இருக்குது, ராயல்ட்டி போனஸ் இருக்குது, பர்ஃபார்மன்ஸ் போனஸ் இருக்குது, ஃப்ரான்ச்சைஸ் இன்கம் இருக்குது. மொத்தம் 8 வகையான இன்கம் பிளான்ஸை வந்து வச்சுருக்காங்க. ஸோ குளோபல் அப்படின்றது நீங்கள் உள்ளே வரீங்க, ரெஃபர் எந்த ரெஃபரும் பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் போட்ட கேபிட்டல் மட்டும் நீங்கள் குளோபல் சேவிங்லேருந்து வரக்கூடிய சேர்ந்துச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். கம்பெனிக்குள்ள நிறைய அடிஸ் வந்தால் தான் அதுவும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் உங்கள் கேரண்டி தராங்க. என்றைக்கு இருந்தாலும் கம்பெனிக்குள்ள நிறைய அடி வரும்போது உங்களுக்கு அந்த 590 ரூபா வந்தால் விட்ரா பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம், சரிங்களா? ஸோ அடுத்தது லெவல் இன்கம். இங்கே பாருங்க, இது பார்த்தலாம், இதை பற்றிலாம் பார்க்கலாம். ஸோ டேரக்ட் ரெஃபரல் இன்கம் பாருங்கள். நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க, 599 ரூபா இல்லை 1400 இதெல்லாம் கட்டி ஜாயின் பண்ணுறீங்க, ஓகேவா? ஸோ இங்கே பாருங்க, ப்ரைம் பேக்கேஜ் சொல்லுவாங்க, 599 ரூபா பேக்கேஜ். இதே சூப்பர் ப்ரைம் பேக்கேஜ் 1499 ரூபா அது சொல்லுவாங்க.
ஸோ நீங்கள் ஜாயினிங் கொடுக்குறீங்க, 590 ரூபா ஜாயினிங் கொடுக்குறீங்க, ஒரு ரெஃபலுக்கு 200 ரூபா கிடைக்கும், ஒன் டைம் மட்டும் கிடைக்கும். ஸோ நீங்கள் 5 பேர்த்த கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 5 பேர்த்த கொடுக்குறீங்க, 200 சொல்லி 1000 ரூபா கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி தான் சூப்பர் இதில் ப்ரைம் பேக்லேயும் ஒரு ரெஃபலுக்கு 500 ரூபா கிடைக்குது. சரிங்களா? 1500 ரூபா கட்டி உள்ளே வராங்க இல்லையா, 1499 ரூபா கட்டி உள்ளே வராங்க, 500 ஒவ்வொரு ரெஃபலுக்கும் 500 ரூபா கிடைக்கும். அதே மாதிரி அவங்களும் இந்த மாதிரி பண்ணும்போது அவங்களுக்கும் கிடைச்சிட்டே இருக்கும் டேரக்ட் ரெஃபல் இதெல்லாம். ஸோ இதில் வந்து பிஆர்எம் போனஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 20 லெவலுக்கு பிஆர்எம் போனஸ் கிடைக்கும். சரிங்களா? அதாவது பிஆர்எம் போனஸ் வந்து ஒரு டேரக்ட் ரெஃபல் கொடுக்குறீங்க, 2 ரூபா பிஆர்எம் போனஸ் வாலெட்டில் போய் ஆட் ஆகும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா லெவல் இன்கம் போனஸில் போய் ஆட் ஆகும். 200 ரூபா வந்து லெவல் இன்கம் போனஸில் போய் ஆட் ஆகும். எல்லாம் ஒட்டுக்காக தான் ஆட் ஆகுது. ஒட்டுக்காகவே நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். ஆனால் 100 மடங்கில் தான் விட்ரா பண்ண முடியுது, சில்லற சில்லறலாம் விட்ரா பண்ண முடியல. சரிங்களா? நீங்கள் நான் விட்ரா கொடுத்து பார்த்தேன், அது வந்துச்சு, உடனே வந்துச்சு. அது வேறு மொபைலில் இருக்குது, வெளியே போயிட்டாங்க, பேமெண்ட் ப்ரூஃப் காட்ட முடியல. நாளைக்கு அதை பற்றி வீடியோ போடுறேன், அந்த லாகின் போட்டெல்லாம் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சரிங்களா? ஸோ பிஆர்எம் போனஸ் 20 லெவல் வரைக்கும் இருக்குது. இது வந்து அற்புதமான ஒரு பிளான் தான். எல்லாமே ஒர்க்கிங் பண்ணக்கூடிய நபராக வந்தாங்க அப்படின்னா 2x2 matrix தான் போட்டிருக்காங்க. 2x2 மேட்ரிக்ஸ்லேயே 20 லெவலுக்கு வந்து கரெக்டாக எல்லாம் வரக்கூடிய நபர்லாம் ரெண்டு ரெண்டு பேர்த்த சேர்த்துட்டு போயிட்டே இருந்தாங்க அப்படின்னா இங்கே பாருங்க எவ்வளோ கிடைக்குன்னு சொல்லி 41 லட்சம் இதுலேயே வந்து கிடைக்கும். 590 ரூபா பிளான்லேயே 49 லட்ச ரூபா வந்து 41 லட்சம் மேலே கிடைக்குது. ஓகேங்களா? ஓகேங்க. பிஆர்எம் போனஸில் மட்டும் சொல்கிறேன். இதே வந்து ரீடாப் அப் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம 5 மடங்கு சம்பாதிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வாலெட்டில் எவ்வளோ இருக்குது, ஒரு 500 ரூபா இருக்குன்னா நீங்கள் 100 ரூபா கட்டினீங்கன்னா போதும், மறுபடியும் 5 மடங்கு 500 ரூபா விட்ரா எடுக்கலாம். இதே 1000 ரூபா இருக்குது அப்படின்னா 200 ரூபா கட்டினீங்க அப்படின்னா நீங்கள் 1000 ரூபா விட்ரா எடுக்கலாம். இங்கே பாருங்க போட்டிருக்காங்க அதுதான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்த இடத்துல போட்டிருப்பாங்க. ஸோ ரீடாப் அப் 5 மடங்குல போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? 5 மடங்கு சம்பாதிச்சிட்டோம் அப்படின்னா ரீடாப் அப் 100 ரூபா பண்ணணும். 100 ரூபா பண்ணிங்கன்னா மறுபடியும் 500 ரூபா வந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி வந்து செட் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இது இன்சென்டிவ் சேவிங் போனஸ் பாருங்கள், 50% 10 லெவல் இன்கம். இதில் கொஞ்சம் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது இதெல்லாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ராயல்ட்டி போனஸ். ராயல்ட்டி போனஸ் பாருங்கள், ரேங்க் ஏதாவது ரேவட் ரெஃபல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பேசிக் ரேங்கில் வந்துடுவீங்க. பேசிக் ரேங்கில் வந்துட்டுனா 25% வந்து மந்த், அதாவது கம்பெனிக்குள்ளே நடக்கக்கூடிய பிஸ்னஸ்லேருந்து உங்களுக்கு 25% வந்து கொடுப்பாங்க. சரிங்களா? இது வந்து மந்த்லி மந்த்லி உங்களுக்கு ஸ்டாண்டர்டாக வந்து கிடைக்கும். எவ்வளோ பிஸ்னஸ் டேர்ன் ஓவர் ஆகுதோ மந்த்லி உங்களுக்கு வந்து ஒரு இன்கம் வந்து வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? ஒரு 5000 ரவுண்டாக வச்சுக்கோங்களேன். அடுத்து ரெகுலருக்கு நீங்கள் வந்துட்டீங்க. ரெகுலருக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் கொடுத்த ஏதாவது ரேவட் ரெஃபரில் 2 பேர் பேசிக் வந்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் ரெகுலருக்கு வந்துடுவீங்க. ரெகுலருக்கு வந்துட்டீங்க அப்படின்னா இந்த இன்கமும் சேர்த்து கிடைக்கும். அந்த மாதிரி வந்து போட்டிருக்காங்க. சரிங்களா? ஓகே, அடுத்து பிஆர்எம் பவர் வச்சு அதெல்லாம் போட்டிருக்காங்க. அது கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நான் சொல்கிறேன் அடுத்த வீடியோவில். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் போனஸ்ன்னு இருக்குது. இது தனியாக வந்து நானும் இது கற்றுக்கணும், இதெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி சொல்கிறேன். ஸோ பூஸ்டர் இன்கம், இந்த பூஸ்டர் இன்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்ணுறோமோ எவ்ரி இயர் வந்து வருஷம் வருஷம் நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி போட்டிருக்காங்க. இதை நம்ம வந்து ட்ராவல் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இது வந்து 2x earn பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு 10% வந்து அதில் போய் ஆட் ஆகிட்டே இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம ட்ராவல் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஸோ ஆரம்பத்தில் உள்ளே வரும்போது நமக்கு வந்து நல்லா தான் இருக்குது. உள்ளுக்குள்ளே வரும்போது கொஞ்சம் இதெல்லாம் பிடிச்சி வச்சு நமக்கு தராங்க, பூஸ்டர் இன்கமாக தராங்க. அதாவது டபுளாக தராங்க. நம்ம எவ்வளோ சம்பாதிக்கிறோமோ டபுளாக தராங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ப்ரைம் பேக்கேஜ் லெவல் இன்கம், 6 லெவல் இன்கம் இருக்குது. ஸோ இது வந்து லெவல் இன்கமில் 6 லெவல் இருக்குது. ஃபஸ்ட் லெவலில் நம்ம டேரக்ட் ரெஃபர் பண்ணால் 200 ரூபா சொல்லியிருந்தோம். செகண்ட் லெவலில் ஒரு நபர் வந்தார் அப்படின்னா 75 ரூபா. தேர்ட் லெவலில் ஒரு நபர் வந்தார் அப்படின்னா 20 ருபீஸ். ஃபோர்த் லெவலில் ஒரு நபர் வந்தார் அப்படின்னா 10 ருபீஸ். ஸோ ஃபிஃப்த் லெவலில் ஒரு நபர் வந்தார் அப்படின்னா 10 ருபீஸ். சிக்ஸ்த் லெவலில் 5 ருபீஸ்ன்னு சொல்லி நமக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து team working plan, full and full working plan பண்ணக்கூடிய நபர் மட்டும் வந்து வாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து சூப்பர் ப்ரீமியம் பேக்கில் எவ்வளோ கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது டேரக்ட் ரெஃபர் பண்ணால் 500 ரூபா, செகண்ட் லெவலில் 200, தேர்ட் லெவலில் 100, ஃபோர்த் லெவலில் 25, 25, 10 அந்த மாதிரி கிடைக்குது. ஸோ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பாருங்கள். ஒரு நபருக்கு ஒரு ஐடி தான். உள்ளுக்குள்ளே நீங்கள் பேன் நம்பர், ஆதார் நம்பர்லாம் கொடுப்பீங்க. ஸோ 100இன் மடங்கில் வந்தால் விட்ரா பண்ணிக்கலாம். மினிமம் 100 ரூபா வந்தாவே விட்ரா பண்ணிக்க முடியும். ஸோ மேக்ஸிமம் 600 ரூபா வரைக்கும் விட்ரா பண்ணிக்கலாம். அதுக்கு வாரம் வாரம், அதாவது ஒரு விட்ராக்கும் ஒரு விட்ராக்கும் நீங்கள் வாரம் வாரம் விட்ரா ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. அது போக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப் அப் வாலெட்டில் நீங்கள் மற்றவங்களை ஐடி போட்டு கூட கொடுத்துக்கலாம். சரிங்களா? நீங்கள் லோட் பண்ணி நீங்கள் ஐடி போட்டு கொடுத்துக்கலாம். உங்கள் வாலெட்டில் பேலன்ஸ் இருந்துச்சுன்னா மற்றவங்களை ஐடி போட்டு கொடுத்துக்கலாம். அதுலேயும் வந்து நமக்கு பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ விட்ரா பண்ணால் 5% பிடிச்சது போக நமக்கு வந்து விட்ரா தராங்க. ஸோ 24 ஹவர்ஸ், அதாவது பேமெண்ட் ஒன்ஸ் விட்ரா கொடுத்தீங்க அப்படின்னா 24 ஹவர்ஸில் வந்துடுது. ஸோ நான் வந்து காலையில் ஒரு 11 மணிக்காக விட்ரா கொடுத்தேன். எனக்கு வந்து மதியானம் ஒரு 3 மணிக்குள்ளே எனக்கு போட்டு அவங்களே ஃபோன் பண்ணாங்க. அந்த ஸ்பெஷல் இருக்குது இதில். So 24x7 customer care support இருக்குது. நம்ம அந்த தமிழ் லாங்குவேஜை நல்லாவே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. ஓகே, பொறுமையாக நிதானமாக எல்லாத்துக்கும் வந்து புரிய வைக்கிறாங்க. ஸோ வித்தவுட் ரெஃபல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வித்தவுட் ரெஃபல் 1x தான் எடுக்க முடியும். நீங்கள் 590 ரூபா போடுறீங்கன்னா அது மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். குளோபல் சேவிங்கில் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் 2 டேரக்ட் ரெஃபல் கொடுக்குறீங்க அப்படின்னா 2 மடங்கு இன்கம் எடுக்க முடியும். 5 டேரக்ட் ரெஃபல் கொடுக்குறீங்க அப்படின்னா 3 மடங்கு இன்கம் எடுக்க முடியும். 10 டேரக்ட் ரெஃபல் கொடுக்குறீங்க அப்படின்னா 5 மடங்கு இன்கம் எடுக்க முடியும். சரிங்களா? அதுபோக ஒரு 10 டேரக்ட் ரெஃபல் கொடுத்துட்டா நல்லது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டீம் கீழே வரும்போது நமக்கு வந்து 5 மடங்குல இன்கம் வந்துகிட்டே இருக்கும். இந்த 5 மடங்கு நம்ம சம்பாதிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து 100 ரூபா டாப் அப் பண்ணுறோம். மறுபடியும் வந்து 500 ரூபா வந்தால் நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி வந்து நம்ம பண்ணிக்கலாம். சரிங்களா? பர்ஃபார்மன்ஸ் போனஸ் எலிஜிபிள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டிருக்காங்க. இது பார்ப்போம் இது என்னன்ட்டு. ஸோ 2x 3x 5x capping அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ரீடாப் அப் அதான் சொன்னோம் பார்த்தீங்களா, ரீடாப் அப் இதெல்லாம் சம்பாதிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ரீடாப் அப் பண்ணிட்டே இருக்கணும் 100 மடங்குல அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. So 15% deduction every withdrawal. So cash wallet to activation wallet transfer பண்ணும்போது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நம்ம ஐடி போட்டு கூட கொடுக்கலாம். நம்ம வாலெட்டில் மணி வச்சு 10% பிடிப்பாங்க. ஸோ விட்ரா பண்ணும்போது 15% பிடிக்கிறாங்க. நமக்கு வந்து நம்ம வாலெட்லேருந்து மணியை மற்றவங்களுக்கு கேஷ் வாலெட்டுக்கு மாற்றி ஆக்டிவேஷன் வாலெட்டுக்கு மாற்றி பண்ணால் 10% வந்து நமக்கு கிடைக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து this is not ROI, not investment சொல்லியிருக்காங்க. இது வந்து full and fully working plan, work பண்ண பீப்புள் மட்டும் வாங்க. நான் ஒர்க்கிங் இன்கம் இருக்குது. அது குளோபல் சேவிங்லேருந்து கம்பெனிகள் ஐடிஸ் வரதை பொறுத்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ரீசார்ஜ் போர்ட்டல் உங்களுக்கு தந்துடுவாங்க. அதை வச்சு நீங்கள் ஒரு சின்ன தொழில் மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி சொல்கிறாங்க. டெய்லி மீட்டிங் இருக்குங்க. இந்த கம்பெனியில் டெய்லி மீட்டிங் நடக்கும், தவறாமல் கலந்துக்கோங்க. ஸோ இந்த கம்பெனியில் டெய்லி மீட்டிங் நடக்குதுங்க. டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைமிங்கில் 8:30 மணிக்கு வந்து பிளான் ப்ரெசன்டேஷன் வீடியோ வந்து வரும். ஓகேவா? உங்களுக்கு டவுட்டு செக்ஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதியானம் 3 மணிக்கு வந்து வைக்கிறாங்க. ஸோ எல்லாமே கலந்துக்குங்க. சரிங்களா? கலந்துட்டு நீங்கள் கிளியர் பண்ணிவிட்டு கூட ஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ அதெல்லாம் வந்து பர்ஃபெக்டாக சொல்லிக் கொடுக்குறாங்க. இந்த குரூப்போட லிங்க்கும் நான் வந்து என்னோடய யூடியூப் சேனலில் கொடுக்குறேன். ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் மீட்டிங் 8:30 மணிக்கு டான்னு வருங்க டெய்லி. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக 3:30 மணிக்கு மீட்டிங் இருக்குது. அதுவும் அந்த லிங்க்கும் போட்டுருவாங்க. இதே குரூப்பில் தான் வரும், டெலிகிராம் சேனலில் தான் வரும். எல்லாமே ஜாயின் பண்ணி நீங்கள் என்னென்னு சொல்லி கவனிங்க. இதெல்லாம் ட்ரஸ்டட் கான்செப்ட்டு, ஒர்க்கிங் பிளானு, இதெல்லாம் லாங் டைம் போகக்கூடிய ஒரு கான்செப்ட். அதனால் தாராளமாக நீங்கள் ஜாயின் பண்ணி இது பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதை நான் சொல்லிக்கிறேன். மற்றபடி இதில் நம்ம கீழே ஜாயின் பண்ணவங்களுக்கு குரூப் வச்சு எல்லாமே தெளிவாக உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். இது வந்து ஒர்க் பண்ண முடியும், என்னால் வருவேன், 10 டேரக்டர் கொடுக்க முடியும் அப்படின்றவங்க மட்டும் ஜாயின் பண்ணுங்கள். நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ குளோபல் சேவிங்லேருந்து நான் மற்றவங்க மாதிரி கிடையாது. மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் குளோபல் சேவிங்லேருந்து நீங்கள் போட்ட கேப்பில் வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லி ஜாயினிங் எடுப்பாங்க. நான் அந்த மாதிரி எடுக்க மாட்டேன். ஏன்னா அந்த மாதிரி நபர்கள் வந்தாங்க அப்படின்னா ஒர்க் பண்ண மாட்டாங்க, அவங்களும் ஒர்க் பண்ண மாட்டாங்க. அவங்க போட்ட பணமும் வராமல் எல்லாமே வரக்கூடிய நபர்கள் எல்லாமே அதே மாதிரி இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து கம்பெனி டெவலப் ஆகாது. வரக்கூடிய நபர்கள் எல்லாமே ஒரு 10 நபர் கொடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள நபராக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இன்கம் சம்பாதிப்பாங்க, லட்சங்களை சம்பாதிச்சுட்டு போவாங்க அவங்களே. வரக்கூடிய ஒவ்வொரு நபரும் 10 ரெஃபல் கொடுக்கணும். கீழே 10 ரெஃபல் கொடுத்துட்டேன், டம்மி ஐடியா கூட போட்டு 10 பேருக்கு ஐடி போட்டு கொடுத்துட்டு உக்காந்துட்டு இருக்கக்கூடாது. ஓகேங்களா? நீங்கள் அந்த 10 நபரும் வரக்கூடிய ஒவ்வொரு நபரும் உங்களுக்கு கீழே வரக்கூடிய ஒவ்வொரு நபரும் 10 10 பேர்த்த கொடுக்கக்கூடிய நபராக இருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ 2 பேர்த்த கொடுக்கக்கூடிய நபராக இருந்தால் கூட நல்லாயிருக்கும். பிஆர்எம் இன்கம்ல நல்லா டெவலப் ஆகி உங்களுக்கு கிடைக்கும். இல்லை 3 3 பேர்த்த கொடுக்கக்கூடிய நபரா ஓகே, 3x3 மேட்ரிக்ஸில் அதுவும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அதுவும் வந்து உங்களுக்கு பெனிஃபிட் தான். சரிங்களா? ஆனால் அதிகமாக எதை சொல்கிறேன்னா நல்லா லட்சங்களை சம்பாதிக்கலாம், அதுக்கு தான் சொல்கிறேன், ஓப்பனாக சொல்கிறேன். யாரும் இந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். எதுவுமே இன்கம்மு நீங்கள் ரெஃபரே பண்ணாமல் இன்கம் எடுக்கலாம்னு சொல்லி 590 ரூபா தவிர எதுவும் எடுக்க முடியாது. ஓகேங்களா? ரீசார்ஜ் போர்ட்டல் தருவாங்க. ரீசார்ஜ் போர்ட்டல் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஓப்பன் டாக்குங்க எல்லாமே நம்மளுது. சரியா? இது வந்து ட்ரஸ்டட் கான்செப்ட். டெய்லி மீட்டிங் நடக்கும். டெலிகிராம் சேனலில் டெய்லி கலந்துக்கோங்க. என்னோட லிங்க் கொடுத்துருக்கேன், எல்லாம் Registration பண்ணிக்கோங்க. Registration பண்ணிவிட்டு எப்படி ஆக்டிவேஷன் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஆக்டிவேஷன் பண்ணிக்கலாம். எல்லாம் நாமளே பண்ணி கொடுப்போம். நாமளே வாலெட் லோட் பண்ணி நாமளே வந்து எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். எல்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம், நீங்கள் பண்ணிக்கலாம். சரிங்களா? எல்லாமே ஈஸியாக தான் அங்கே இருக்கும். ஸோ பயன்படுத்திக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல நல்ல பிஸ்னஸ் பிளான்லாம் நாங்கள் சொல்லுவோம். இதெல்லாம் வெரிஃபை பண்ணப்பட்ட கான்செப்ட், அதை நான் ஓப்பனாக சொல்கிறேன். சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.